கண்ணெதிரே தோன்றினாள்.
இந்த உலகத்துல எல்லாரையும் விட எனக்கு என் பொண்டாட்டி சக்தி தான் முக்கியம். சக்தியை வெளியே கொண்டு வர்றதுக்காக நான் எந்த அளவுக்கு வேணாலும் ரிஸ்க் எடுப்பேன். அவ மேல தப்பு இல்லைன்னு நிரூபிக்க உண்மையான குற்றவாளி என் தம்பியா இருந்தாலும் அவனை நான் சும்மா விட மாட்டேன்.
சிவா, நான் உன்னை கெஞ்சி கேக்குறேன். நீ போய் இத வெளியில சொன்னீனா நம்ம சந்தோஷோட வாழ்க்கை தான் கெட்டு போகும். சந்தோஷ் ஜெயிலுக்கு போனா அப்புறம் அவனுக்கு எப்படி நாளைக்கு கல்யாணம் ஆகும்? அவன் எதிர்காலமே நாசமா போயிடும். நாளைக்கு டிவோர்ஸ் பண்ண போற ஒருத்திக்காக நீ இவ்ளோ பண்ணுவியா?
ஏம்மா, இப்ப கூட உங்க புள்ளையோட வாழ்க்கை நாசமா போயிடுன்னு யோசிக்கிறீங்களே, சக்தியோட வாழ்க்கை எப்படி நாசமாக்கிட்டேன்னு கொஞ்சம் கூட உறுத்தலையா? உங்களுக்கெல்லாம் மனசாட்சிங்கிறது மருந்து கூட இல்லை. என்னை சுத்தி இவ்வளோ நடந்தும் இப்ப வரைக்கும் எனக்கு தெரியாத ஒரே பதில் சக்தி என் டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டான். இப்ப நடந்ததெல்லாம் வச்சு பாக்குறப்ப இந்த விஷயத்துல கூட எனக்கு உங்க மேல சந்தேகம் வருது. மா, உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு கண்டிப்பா தெரியும் சக்தி எதுக்காக எனக்கு டைவர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி கையெழுத்து போட்டா. சொல்லுங்கம்மா.
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
அம்மா, சும்மா நடிக்காதீங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒருவேளை நீங்க சொல்லிட்டா என்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை போலீஸ் ஸ்டேஷன்ல காட்டாம உங்க பையனை காப்பாற்ற முயற்சி பண்றேன்.
அப்போ நான் உன்கிட்ட உண்மையை சொல்லிட்டா நீ நிஜமாவே நம்ம சந்தோஷ போலீஸ்ல மாட்டி விட மாட்டல்ல?
<laughs> அப்போ நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. ஆ, சக்தி டைவர்ஸ் பண்றேன்னு சொன்னதுக்கான காரணம் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். முதல்ல அது என்னன்னு சொல்லுங்க.
நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ உனக்கு ஆபரேஷன் செலவுக்கு 30 லட்சம் தேவைப்பட்டுச்சு. அப்ப அந்த பணத்தை சக்தி என்கிட்ட கேட்டா. டிவோர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து போட்டு கொடுத்தா அந்த பணத்தை உடனே கொடுக்கறோன்னு சொன்னோம். அதான் அவ கையெழுத்து போட்டு கொடுத்தா.
ஏமா, பெத்த புள்ள உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான், அவன் செத்தாலும் பரவாயில்லன்னு அதை பத்தி எதுவுமே கவலைப்படாம அவகிட்ட போய் டீல் பேசிட்டு இருக்கீங்க. ஏமா, நீங்க இவ்வளவு கேவலமா இருப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல.
கட்டின புருஷனை காப்பாத்துறதுக்காக அவளோட வாழ்க்கையே தியாகம் பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்தாளே என் பொண்டாட்டி, அவ உயரத்துல இருக்காமா. ஆனா உங்க முகத்தெல்லாம் பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு. ச்சே.
என்னண்ணே, நம்ம கண்ட கனவுல மண்ணு விழுந்துருச்சேனே. அண்ணி கண்ணு முழிச்சிட்டாங்களேண்ணே.
சீதா கண்ணு முழிச்சதுல இருந்து நான் என்ன பண்றது என்ன ஏதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன்டா.
அண்ணே, அன்னைக்கு அந்த டாக்டர் என்னன்னா வெண்டிலேட்டர் சப்போர்ட்ல தான் அண்ணி உயிரோட இருக்கிறதா சொன்னாங்க. வெண்டிலேட்டர் எடுத்துட்டா 1-2 நாள்ல மூச்சு திணறி அவங்களே இறந்துருவாங்கன்னு சொன்னாங்க. அது இதுன்னு அவங்கள காப்பாற்ற முடியாதுன்னா பில்டப் பண்ணாங்களேண்ணே. அதனால தானே நான் கூட தானா போற உயிரை நாமளா இதுக்கு போட்டு தள்ளணுன்ட்டு வேணான்னு சொன்னனே. ஆனா இன்னைக்கு என்னன்னா இப்படி எல்லாமே உல்டாவாயிடுச்சேனே.
அப்பவே என் உள் மனசு சொல்லுச்சுடா, சீதா சாக மாட்டா, உயிர் பொழைச்சுப்பான்னு. நான் பயந்தபடியே எல்லாமே சொதப்பிடுச்சு.
அவங்க மட்டும் வாயை திறந்து நாம தான் இதெல்லாம் பண்ணணும்னு நம்மளை காட்டி கொடுத்துருந்தாங்க. இந்நேரம் புழல் ஜெயில கம்பி தானே எண்ணிக்கிட்டு இருக்கணும்.
நானும் அதான்டா நினைச்சேன். சீதாவுக்கு பேச்சு வரதுக்கு முன்னாடியே அவ மூச்சை நிறுத்திடலான்னு நினைச்சேன். ஆனா எனக்கு தான் திவ்யான்னு ஒரு மருமகம் வந்து வாச்சிருக்காளே. அவ என்னமோ அத்தை மேல பாசத்தை கொட்டுற மாதிரி நினைச்சுக்கிட்டு என்ன ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே நுழைய விடாம சீன் போட்டுக்கிட்டு இருக்கா. இதுல இருந்தெல்லாம் தப்பிக்கணும்னா அதுக்கு ஒரே வழி ஜெயில இருக்கிற சக்தியை அங்கேயே வச்சு போட்டு தள்ளுறதாண்டா.
அண்ணே, சீதா அண்ணி கண்ணு முழிச்சு எந்திரிச்சு உண்மையை சொல்றதுக்கும் நாம சக்தியை போட்டு தள்ளுறதுக்கும் என்னண்ணே சம்மந்தம் இருக்கு?
சீதாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டா. அவளுக்கு உடம்பெல்லாம் குணமாகி பேச்சு வந்துருச்சுன்னா நேரா ருத்ரா வீட்டுக்கு தான் போவா. அங்க போய் சக்தி தான் உங்க பொண்ணுன்னு உண்மையை போட்டு உடைப்பா. எல்லாருமே சேர்ந்து சக்தியை தேட ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை நாம இப்ப போட்ட திட்டம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா, சக்தியை ஜெயிலேயே வச்சு காலி பண்ணிட்டோம்னா, அதுக்கப்புறம் ருத்ராவுக்கே உண்மை தெரிஞ்சாலும் கூட அவளால ஒன்றும் பண்ண முடியாது. சீதாவும் ருத்ராவுமா சேர்ந்துக்கிட்டு ஒரு பெரிய மாலையா வாங்கி சக்தி படத்துக்கு போட்டு ஒரு வாரத்துக்கு மூக்க சிந்தி அழுதுகிட்டு இருப்பாளுங்க. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம அந்த சக்தி இடத்துல அனிதாவை பொண்ணா வச்சு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
அப்ப நம்ம வேலை சுலபமா முடிஞ்சு போயிடும்.
அண்ணே, நீங்க சாதாரணமான ஆள் இல்லைண்ணே, பெரிய ஐட்டங்காரனா இருக்கீங்கண்ணே. உங்களுக்கு உடம்பு ஃபுல்லா மூளைண்ணே. அதானே நீங்க வேலை சொல்ற இடத்துல இருக்கீங்க, நான் உங்ககிட்ட வேலை செய்யற இடத்துல இருக்கேனே. சரிண்ணே, சக்தியை உள்ள வச்சு எப்படிண்ணே போட்டு தள்ளுறது? அதுக்கு ஏதாவது பிளான் வச்சிருந்தா சொல்லுங்கண்ணே, தரமான சம்பவம் பண்ணிடலாம்.
இது ரொம்ப சிம்பிளான விஷயம்டா. இதை நானே பார்த்துக்கிறேன். ஏதாவது தேவைன்னா உனக்கு சொல்லி அனுப்புகிறேன். அப்போ நீ வந்தால் போதும். நீ கிளம்பு.
சரிண்ணே, வரேண்ணே.
சொல்லுங்க சார். சரிங்க சார், வச்சறேன்.
ஏன் என்னோட வாழ்க்கையில மட்டும் இப்படி நடக்குது? எவ்வளவு கஷ்டத்தையும் வலியையும் அனுபவிக்கிறதுக்கு நான் பொறக்காமையே இருந்திருக்கலாம். அம்மா இப்ப எப்படி இருக்காங்கன்னு தெரியல. டாக்டர் கடைசியா என்ன சொன்னாங்கன்னு தெரியல. என்னை காப்பாத்துறதுக்கு யார் வருவாங்கன்னு கூட தெரியல. வாழ்றதுக்கும் பிடிக்கல. வாழ்க்கை மேல இருந்த பெரிய நம்பிக்கையே போயிடுச்சு.
என்னடி யோசனை? எப்படியும் வெளியே வந்துருவேன்னு யோசிக்கிறியா? சத்தியமா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. கோர்ட்டுக்கு போயிட்டு மறுபடியும் நீ இங்கே தான் வரணும். அதுக்கப்புறமா நான் உன்னை வச்சு செய்யறேன். என்னடி என்ன அப்படி பாக்குற? என்ன பார்த்தா உனக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணுதுல? இங்க பார், இவளை இப்படியே கோர்ட்டுக்கு கூட்டு போவாத. அவளை ரெஃப்ரெஷ் ஆக சொல்லிட்டு ரொம்ப நார்மலா கூட்டிட்டு போ. இல்லைன்னா நமக்கு தான் பெரிய பிரச்சனை.
Okay madam.
இங்க பார், கோர்ட்ல வச்சு ஜட்ஜி உங்ககிட்ட லாக்அப்ல வச்சு உன்னை ஏதாவது டார்ச்சர் பண்ணாங்களான்னு கேட்பாங்க. அதுக்கு அப்படிலாம் எதுவும் பண்ணலன்னு சொல்லணும். தப்பி தவறி ஏதாவது மாத்தி சொன்ன உன்னை போட்டு தள்ளிட்டு லாக்அப் டெத்துன்னு கேஸை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். சித்ரா, இவளுக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடு, இல்லைன்னா போற வழியில செத்து தொலைஞ்சிட போறா. அப்புறம் அது நமக்கு தான் பெரிய பிரச்சனை ஆயிடும்.
ஆமா, ஆறுமுகம் எங்க?
அவர் வெளியே ரெடி ஆயிட்டு இருக்காரு மேடம்.
ஒழுங்கு மரியாதையா இவளை கோர்ட்ல கொண்டு போய் ப்ரொடியூஸ் பண்ணணும். எப்பவும் போல அசால்ட்டா இருக்காதீங்க. கொஞ்சம் அசந்தம் இவன் நமக்கு தண்ணி காட்டிடுவா. அதனால இவளை ரொம்ப கவனமா பாத்துக்கணும். உங்க ரெண்டு பேருக்கும் மறுபடியும் சொல்றேன், கரெக்டான நேரத்துல இவளை கொண்டு போய் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன். எனக்கு ஏசி கிட்ட இப்போ முக்கியமான மீட்டிங் இருக்கு. அங்க இருந்து ஃபோன் மேல ஃபோன் வந்துட்டு இருக்கு. அதான் உங்க ரெண்டு பேரையும் கோர்ட்டுக்கு அனுப்புறேன். Be careful, okay?
Okay madam.
டேய் மச்சான், இப்போ எதுக்குடா இவ்வளோ அவசரமா எங்களை இங்கே வர சொன்ன? நீ ஃபோனில் பேசுனதை கேட்டுட்டு நாங்கள் 3 பேருமே பயங்கர டென்ஷனோட இங்கே வந்தோம். மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
அந்த சக்தியை போட்டு தள்ளிட்டா யாருக்கும் எந்த சந்தேகமும் வராம பிரச்சனையை முடிச்சிடலாம் நினைச்சேன். ஆனா நம்ம நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கல. இப்போ இந்த ப்ராப்ளம் வேற ஒரு புது ட்ராக்ல போக ஆரம்பிச்சிருச்சு.
டேய் மச்சி, நீ டென்ஷனாக இருக்கிறத பார்த்தாலே எங்கள் எல்லாருக்கும் அள்ளு விடுதுடா. இப்போ அப்படி நமக்கு வந்திருக்க புது பிரச்சனை என்னன்னு சீக்கிரம் சொல்லுடா.
என்ன நடந்தாலும் இந்த ப்ராப்ளம் யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சனோ அவங்களுக்கு நடந்தது எல்லாமே இப்ப முழுசா தெரிஞ்சிடுச்சுடா.
கொஞ்சம் புரியுற மாதிரி தெளிவா சொல்லுடா.
என்னோட அண்ணன் சிவாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுடா. ஆமாண்டா, அவன் எப்படியோ மோப்பம் பிடிச்சு நம்மளை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டான். இதுல எப்படி சக்தி மாட்டினாங்கிற எல்லா உண்மையும் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. எங்க அண்ணன் பார்க்க சைலண்டா இருந்தாலும் சக்தியை காப்பாத்துறதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணாலும் போவான். அதனால சக்தி போட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவளோட கதையை நம்ம முடிச்சிடணும்.